கிரைஸ்தலர் குட் மார்னிங் கத்த நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் கர்த்தாவே நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தல்லும் என்று விண்ணப்பம் பண்ணினான் எசைக்கியா மிகவும் அழுதான் இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் எசைக்கியா ராஜா வியாதி பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான் அப்பொழுது இயசையா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் நீர் பிழைக்க மாட்டீர் மறித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார் அப்போது யசைக்கியா தன் முகத்தை சுவர் புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி ஆ கர்த்தாவே நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம்யா மிகவும் அழுதான் எசைக்கியாவின் ஜபத்தை ஆராயும் முன் ஒன்றை அறிய வேண்டும் ஏசாயின் தீர்க்க தரிசனத்தை அவன் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அது தேவா ஆலோசனைக்கு புறம்பாய் இருந்ததாலும் தேவனிடத்தில் தன் விண்ணப்பத்தை எடுத்துச் சென்றால் நிச்சயம் தேவன் கேட்பார் என்று விசுவாசித்தான் நாட்கள் எண்ணப்பட்டிருந்தது என்று தீர்க்கதரிசி மூலம் தேவன் கூறியிருந்தார் ஆனால் தன்னுடைய வாழ்வில் நான் கர்த்தருடைய பிள்ளை அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானதையும் நலமானதையும் செய்கிற என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்றும் கர்த்தரிடத்தில் எதை எவைகளை நான் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் தீர்மானமும் விசுவாசமும் ாவுக்குள் இருந்தது எனவேதான் உண்மையும் மன உத்தமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தும் என்று விண்ணப்பம் பண்ணினான் எசேகியா தேவனுடைய பார்வையில் செம்மையாய் நடந்தான் எனவே தனது ஆபத்தில் தேவனிடத்தில் ஜெபிக்க அவனுக்கு தைரியம் இருந்தது தேவனும் அவனுக்கு உடனே பதிலளித்தார் கர்த்தருக்கு பிரியமானவர்களே நாமும் தைரியத்தோடு தேவ கிருபாசனத்தண்டையில் தண்டையில் போகவும் விசுவாசத்துடன் நாம் விரும்புவதை கேட்பதை விண்ணப்பத்தை போராடி கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய தைரியம் இருக்கிறதா புதிய பாட்டில் இயேசு கிறிஸ்து மூலம் நமக்கு தேவனிடத்தில் தைரியம் உண்டு என்றும் அதனால் கிருபாசனத்திற்கு முன்பாக எப்பொழுது வேண்டுமானாலும் போகலாம் என்கிற சுதந்திரம் நமக்கு இருக்கிறது இன்று தேவன் நம்மை பார்க்கும்போது இயேசுவை காண்கிறார் நம்முடைய நீதி இயேசுவில் இருக்கின்றபடியால் தைரியமாக எந்த சூழ்நிலையையும் மாற எந்த சூழ்நிலையையும் மாற்ற ஜெபிக்கலாம் ஆனாலும் எசேக்கியா ராஜாவுக்கு இருந்த தைரியமும் விசுவாசமும் என்னவென்றால் என் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அதே எண்ணம் நமக்கும் வேண்டும் இந்த எண்ணமும் விசுவாசமும் இருந்தாலும் கர்த்தாவே உமது பார்வைக்கு நான் நலமானதை செய்தேன் எனவே அதை நினைத்து என் விண்ணப்பத்தை கேட்டலும் என்று ஜெபிக்க கூடிய தைரியம் நமக்கு வேண்டும் ஆகையால் நாம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தால் அவர் நம்முடைய எல்லா விண்ணப்பத்தையும் கேட்டு கண்ணீரைக் கண்டு அதற்கு பதில் அளித்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நம் வாழ்க்கையில் செய்து நம்மை அற்புதமாய் வழி நடத்தி ஆசீர்வதிப்பார் அம்மேன் ஜெபிப்போமா சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாயிய கர்த்தாவே உமக்கு பிரியமாய் வாழ்ந்த என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டர்லும் என்று இசைக்கிய ராஜா உமக்கு முன்பாக தைரியத்தோடு நின்று விண்ணப்பம் செய்ததைப் போல நாங்களும் அனுதினமும் உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்து உமக்கு பிரியமானதை உம்மிடத்தில் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் அவைகளை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய கிருபையை எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக